வருங்காலத்திலே அதிமுகவை அவர்கள் பலவீனப்படுத்தி விடுவார்கள். பாஜகவின் செயல் திட்டங்களில் அதுதான் மிக முதன்மையானது. எந்த கட்சியோடு கூட்டணி சேருகிறார்களோ அந்த கட்சியை எல்லோரும் பேசுகிறார்கள். சிராக் பாஸ்வான் இத்தனை இடங்களில் போட்டியிட்டார், அத்தனை இடங்களில் வெற்றி பெற்றார். எவ்வளவு பெரிய அதிகார பகிர்வு! திருமாவளவனுக்கு அப்படியெல்லாம் அரசியல் செய்ய தெரியவில்லை என்றெல்லாம் சமூக ஊடகங்களில் எழுதுகிறார்கள். தோழர்களே, அவர் நமக்கு அறிமுகமான ஒரு இளைஞர் தான், இளைய தலைவர் தான். ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் நம்மிடத்திலே அவரை அறிமுகப்படுத்திய காலங்கள் உண்டு. அப்போது அவர் அரசியலுக்கு வரவில்லை, திரைப்படத்தில் கதாநாயகராக நடித்துக் கொண்டிருந்தார். இன்றைக்கு பாஸ்வான் அவர்கள் இல்லை, அவருடைய மகன் அந்த கட்சியை பொறுப்பேற்று நடத்துகிறார். பிஜேபி கூட்டணியில் 25 இடங்களுக்கு மேலாக பெற்று போட்டியிட்டார். 30 இடங்கள் என்று கருதுகிறேன். 29 இடங்கள். இன்னைக்கு நிறைய இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட 19-20 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிலே 4 பேர் தான் தலித் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் பாஜக, RSS வழிமொழிந்த அவர்களின் ஆதரவு பெற்ற இந்த கட்சியில் சீட்டு வாங்கி நின்ற நபர்கள். நாளைக்கு பீகார்ல ஒரு வேறு முடிவை பிஜேபி எடுத்து நிதிஷ்குமாரை மிரட்டுகிற நிலையை கையாண்டால் இந்த உறுப்பினர்கள் எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருப்பார்கள். இதெல்லாம் பிஜேபியின் செயல் திட்டங்களில் ஒன்று, RSS செயல் திட்டங்களில் ஒன்று. எப்படி அவர்கள் ஊடுருவுகிறார்கள் என்பதற்கு சொல்லுகிறேன். கூட்டணி கட்சிக்குள்ளேயே அவர்களின் நபர்கள், அவர்களின் ஆட்களை ஊடுருவ செய்கிறார்கள். இது வெறும் யூகம் இல்லை, இது ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. நான் குறைத்து அவரை மதிப்பிடவில்லை. எப்படி இவர்கள் ஒவ்வொரு இயக்கத்தையும் ஊடுருவி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதிமுக தலைவர்களை எப்படி இன்றைக்கு கையாளுகிறார்கள்? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொல்லுகிறார்? அமித்ஷா அழைத்துதான் நான் டெல்லிக்கு போனேன், எங்கள் கட்சி விவகாரத்தை தான் என்னிடத்திலே அவர்கள் பேசினார்கள். யார் அவர்கள்? ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அமித்ஷா போன்றவர்களால் அதிமுக அரசியல் உள் விவகாரங்களில் தலையிட முடிந்ததா?
பொது தேர்தலில், நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு துணிச்சலாக மோடியா லேடியா மோதி பார்க்கலாமா என்று சவால் விடுத்தார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை பிசைந்து நிற்கிறார். ஓபிஎஸ் அவர்களை கையாண்டது யார்? அவரை ஜெயலலிதா அம்மையாரின் சமாதியில் போய் அமர்ந்து தியானம் இருக்க வைத்தது யார்? சசிகலா அம்மையாரை அந்த கட்சியின் தலைவராக ஆக்கவிடாமல் தலையிலே கை வைத்து ஓரங்கட்டியது யார்? டிடிவி தினகரன் அவர்களை செயல்பட விடாமல் முடக்கி வைத்தது யார்? இன்றைக்கு அதிமுகவின் தலைமைக்கான இந்த நெருக்கடி உருவானதற்கு பிஜேபி காரணமா இல்லையா? ஒரு கூட்டணி கட்சியை எப்படியெல்லாம் ஆண்ட கட்சியை, பல முறை வென்ற கட்சியை எவ்வளவு இலகுவாக இன்றைக்கு அவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு அதிமுகவிலே நின்று வெற்றி பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அமைச்சராகக்கூடியவர்கள் யாருடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள்? இதையெல்லாம் ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன். அதிமுக மேல் நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை.